ஹாய் திஸ் இஸ் ஜிப்ரான் ஹியர் நீங்கள் சில பேரை கவனிச்சிருக்கீங்களா யாருக்குமே உதவி பண்ண மாட்டாங்க உதவி பண்ணுறவனையும் ஏன் பண்ணுறேன்னு கேட்பாங்க அப்படி அவங்க உதவி பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணத்தையும் சொல்லுவாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கதை சிட்டியிலேயே கொஞ்சம் பெரிய ஹோட்டல் ஒன்று இருந்திருக்கு அந்த ஹோட்டலுக்கு ஆல்மோஸ்ட் பணக்காரங்க மட்டும்தான் வருவாங்க அப்படிப்பட்ட ஹோட்டலுக்கு ஒரு நாள் ஒரு வயசானவர் அவரோட பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கார் வந்தவர் ஒரு ஓரமாக இருக்கிற டேபிளாக பார்த்து உட்காந்துட்டு அங்கே இருக்கிற சர்வர்கிட்ட தோசை ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காரு ஆர்டர் பண்ணிவிட்டு அந்த சர்வர்கிட்ட சொல்லியிருக்காரு என் பொண்ணு டென்த்து எக்ஸாமில் ஸ்டேட்லேயே ஃபஸ்ட்டாக வந்திருக்கா அப்படி ஃபஸ்ட்டாக பாஸ் பண்ணால் அவளுக்கு ஒரு பெரிய ஹோட்டலில் உன்னை கூட்டிகிட்டு போய் டிஃபன் வாங்கி தரேன் அப்படின்னு அவர் சொன்னதாக சொல்லியிருக்காரு அதுக்கு அந்த சர்வர் அந்த பொண்ணுக்கிட்ட கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணிவிட்டு அந்த பெரியவரை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு அதுக்கு அந்த பெரியவர் எனக்கு எதுவும் வேணாம்ப்பா ஒரு தோசை வாங்க தான் என்கிட்ட காசு இருக்கு அதை என் பொண்ணுக்கு வேணும் அதனால ஒரே ஒரு தோசை மட்டும் கேட்ட அந்த சர்வர் மனசு ஓனர் கிட்ட போய் மார்க் வாங்கினதால அந்த பொண்ணோட அப்பா ட்ரீட் வைக்க கூட்டிட்டு வந்திருக்காரு அவருக்கு இன்னொரு தோசை வாங்க காசு இல்லை அதனால ஏன் சார் டிஃபன் வாங்கி தரேன் இப்பவே உடனே கொடுக்க எங்கிட்ட காசு கிடையாது அதனால என் சம்பளத்துல கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இதை கேட்ட அந்த ஓனர் நீ உன் சம்பளத்துல கொடுக்க வேண்டாம் நானே என்னோட காசில் அந்த பொண்ணுக்கு ட்ரீட் தரேன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் மட்டும் இல்லாமல் அங்கே சாப்பிட்டுட்டு இருந்த எல்லாருக்குமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காரு இப்படி ஒரு விஷயத்தை சுத்தமா எதிர்பார்க்காத அந்த அப்பாவும் பொண்ணும் கண் கலங்கி அவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க இது நடந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த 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 பொண்ணு முன்னேறி ஐஏஎஸ் பாஸ் பண்ணி ஹோட்டலுக்கு ஒரு நியூஸ் போயிருக்கு அது என்னன்னா புதுசா வந்த கலெக்டர் உங்க ஹோட்டலுக்கு சாப்பிட வர்றதா இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு அந்த ஹோட்டலுக்கு போக அந்த ஹோட்டல்ல இருந்த யாருக்குமே இந்த பொண்ணையோ அவங்க அப்பாவையோ அடையாளமே தெரியல கலெக்டர் வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஊரே அந்த ஹோட்டல்ல கூடியிருக்கு அந்த ஓனருக்கும் புது கலெக்டர் நம்ம ஹோட்டலுக்கு வராருங்கிறதுனால ரொம்ப பெருமையா இருந்திருக்காரு உள்ள போன அந்த கலெக்டர் அந்த சர்வரையும் ஓனரையும் பக்கத்துல நிக்க வச்சு சாஷ்டாங்கமா கீழே விழுந்து வணங்கியிருக்காங்க ஓனருக்கு ஆடி போச்சு சர்வரும் செத்துட்டாருன்னே சொல்லலாம் என்ன ஆச்சுன்னு புரியாம இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கு நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது எங்க அப்பாவையும் மறந்துட்டீங்க நான் பாஸ் பண்ணதுக்காக எங்க அப்பா எனக்கு ட்ரீட் வைக்க இங்க கூட்டிட்டு வர ஒரு கொண்டாட்டமாவே ஆக்குனீங்க அன்னைக்கு நீங்க பண்ண ஒரு சின்ன விஷயம் தான் வாழ்க்கையில இன்னமும் முன்னேறணுங்கிற ஆசையும் நம்பிக்கையும் எனக்கு கொடுத்துச்சு தான் நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துல இந்த ஊருக்கே கலெக்டரா வந்து உட்கார்ந்து சொல்லி இன்னைக்கு இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நான் ட்ரீட் தரேன்னு சொல்லியிருக்காங்க ஏன் எதுக்குன்னே தெரியாமல் சில நேரம் நாம் யாருக்காவது கொடுக்கணும்னு தோணும் அன்னைக்கு கொடுத்துடணுங்க அந்த நொடி அந்த நிமிஷத்தை விட்டோம்னா திரும்ப நாம செய்கிற உதவி அவங்களுக்கு தேவைப்படாமையே கூட போயிடும் சரியான நேரம் பார்த்து பண்ணுற உதவி நீங்கள் பண்ணலைங்க உங்கள் மூலியமாக கடவுள் உங்களை பண்ண வைக்கிறாரு ஏன் பண்ணணும் எதுக்கு பண்ணணும் என்ன காரணத்துக்காக பண்ணணும் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த உதவி காலம் தாழ்த்தி தான் போய் சேரும் அது கடைசியா உதவியா இருக்காதுங்க எக்ஸ்ட்ரா ஒரு தோசை வாங்க கூட காசு இல்லாத ஒரு அப்பாவோட நிலைமைய அந்த சர்வர் புரிஞ்சுக்கிட்டாரு சம்பளம் வாங்குற சர்வருக்கு இப்படி ஒரு மனிதாபிமானம் இருக்கிறத அந்த ஓனர் புரிஞ்சுக்கிட்டாரு அவங்க அன்னைக்கு பண்ண அந்த உதவி தானும் நிறைய பேருக்கு இப்படி உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த பொண்ணு மனசில் வதச்சிருக்கு அதனால தான் உங்களுக்கு செய்யணும்னு தோன்ற ஒரு உதவியை காலம் தாழ்த்தாமல் செய்யுங்க தேங்க்யூ உன் வாழ்க்கை உன் கையில்